பாருங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம். கொஷின் பாருங்கள். ஒரு நீரூற்றில் ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தில் நீரின் அதிகபட்ச உயரம் நாலு மீட்டர். நீரின் பாதை ஒரு பரவளையம் எனில் ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தின் நீரின் உயரத்தை காண்க. இப்போது நீரின் போது தெரியும் நமக்கு பரவளையம் வந்து கீழ்ப்புறம் திறப்புடையதாக இருக்கும். கீழ்ப்புறம் திறப்புடையது அப்படின்னும் போது அதனுடைய ஆதி அந்த சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் கிடைமட்டத்தில் இருக்குது. நீரோட அதிகபட்ச உயரம் பார்த்திங்கன்னா நாலு மீட்டர். அதனுடைய ஆதியிலேருந்து கிடைமட்ட தூரத்தில் பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். அப்போது நீரோடைய உயரம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது நீர் பட்டியம் இப்போது தரையிலேருந்து போது கீழ்ப்புறமாக இருக்குமா? டோட்டல் லென்த் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, நாலு மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது சென்டர் பாயிண்ட். அப்போது இதோட உயரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்கும், ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் இருக்குன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர். இதனுடைய அதிகபட்ச உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சா? இப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். சரிங்களா? இப்போ இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சுன்னு எடுத்துப்போம். Centre point zero comma zero அப்படின்னு எடுத்துப்போமா? அப்போ இதில் வந்து புள்ளி எடுக்கலாமா? புள்ளின்னும் போது இப்போ இது சென்டர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு புள்ளி என்ன ஆகும், ஜீரோ கமா அஞ்சு புள்ளி நாலுன்னு வருமா? சரி, ஜீரோ புள்ளி அஞ்சு கமா நாலு. அதே போல் இது பாருங்கள், இது இதுக்கான லென்த்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சா? இப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கமா இதனோட நீளம் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ கண்டுபிடிக்க வேண்டியது ஒய் ஒன் எடுத்துப்போமா? இப்போ கமா ஒய் ஒன். சரிங்களா? அப்போ இதை வச்சு பாருங்கள், பரவளையம் பார்த்திங்கன்னா கீழ்ப்புறம் திறப்புடையதா? பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையது. இப்போ கீழ்ப்புறம் திறப்புடையதுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், X square equal minus four ஏஒய்யா. இப்போ முனை பார்த்திங்கன்னா முனை என்ன, ஜீரோ கம்மா அஞ்சு சரி ஜீரோ புள்ளி அஞ்சு கம்மா நாலா. இப்போ இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ ஏ கண்டுபிடிக்க பார்த்தீங்கன்னா formula x minus h whole square equal minus four a into y minus கேவா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹச்னோட வேல்யூவும் கேவோட வேல்யூ நமக்கு தெரியும். இது ஹச்னோட வேல்யூ, இது கேவோட வேல்யூ. இதில் அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் மைனஸ் ஹச் எவ்வளோ ஜீரோ புள்ளி அஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு into a into y minus k பார்த்தீங்கன்னா நாலு. சரிங்களா? சென்டர் பாயிண்ட் வந்து புள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். புள்ளி வந்து மையம் ஜீரோ கம்மா ஜீரோவா. அப்போது ஜீரோ கம்மா ஜீரோ அங்கே புள்ளி வருமா? புள்ளியை இதை அப்ளை பண்ணலாமா? இதை வந்து ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்றில் பதியிட அப்ளை பண்ணும்போது இங்கே எக்ஸ் ஒரு ஜீரோ வருமா? அப்போ ஜீரோ மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு whole square equal minus four a into ஒய்னா zero minus four. இப்போ ஜீரோலேருந்து ஜீரோ மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு கழிக்கும் போது எதை கழித்தாலும் கூட்டினாலுமே அதே தான் வரும். அப்போ மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு ஏ இன்ட்டு ஜீரோ மைனஸ் நாலு மைனஸ் நாலு தான். இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு வந்து பெருக்கணும். இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சுன்னும் போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சா. இங்கே ஒரு ஸ்தானம் இங்கே ஒரு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானமா தள்ளி புள்ளி வைக்கும் போது இங்கே ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு வருமா? மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் ஆகிடும். ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு நாலு இன்ட்டு நாலு பதினாறு. அப்போ பதினாறு ஏ. இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற பதினாறு சாரி இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற பதினாறு இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு டிவைட் பை பதினாறு ஈக்குவல் ஏ. இது ஏயோட வேல்யூவா? இப்போ இதை கேன்சல் பண்ணோம். ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சி வகுத்து பதினாறு அடிக்கலாமா? பாருங்கள், இங்கே ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு வகுத்தல் பதினாறு. இப்போது இங்கே ஜீரோக்கு பாயிண்ட்டு. இப்போ ரெண்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு, இப்போ ஜீரோ. இப்போ ஆல்ரெடி பாயிண்ட்டுக்கு தான் வச்சு ஜீரோ ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஜீரோ இங்கே ஆட் ஆகுமா? இப்போ ஆட் ஆகும்போது நமக்கு ஜீரோ இப்படின்னு வருமா? இதில் எத்தனை பதினாறு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சில் ஒரு பதினாறு இருக்குது. மீதி நமக்கு ஒன்பது இருக்கா? புள்ளிக்கு எத்தனை ஜீரோ போடும்போது அஞ்சுன்னு வருமா?
பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு ரெண்டு வேல்யூ வந்தால் போதும். இங்கே ஜீரோ இருக்கிறது நமக்கு மூணு வேல்யூ எடுத்திருக்கோம். இப்போ கேன்சல் பண்ணாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சா. இது ஏவோட வேல்யூ. ஏ ஈக்குவல் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு. சரிங்களா? இப்போ அடுத்து இன்னொரு புள்ளி என்ன இருக்குது? ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கமா ஒய் ஒன். இப்போ இதையும் சேம் பார்த்தீங்கன்னா ஒன்றில் அப்ளை பண்ணலாமா? என்ற புள்ளியை ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்று நமக்கு தெரியும், x minus h whole square equal minus four a into y minus k whole square. Y minus k மட்டும்தான். சரிங்களா? இப்போ இது எக்ஸனோட வேல்யூ, இது ஒய்னோட வேல்யூவா? இப்போ எக்ஸ் அப்ளை பண்ணாங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சா மைனஸ் ஹச் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், தெரியும் ஆல்ரெடி நமக்கு, ஜீரோ புள்ளி அஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு. ஏ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு இன்ட்டு ஒய், இங்கே இருக்கிறதுன்னா ஒய் ஒன்று, ஒய் ஒன் மைனஸ் கே என்ன நாலா. இப்போது எக்ஸ் ஒன்னோட வேல்யூ எடுத்து எழுதிட்டோம், ஹச் கேவோட வேல்யூ எடுத்து எழுதிட்டோம், ஏவோட வேல்யூ எடுத்து எழுதிட்டோம். இப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு இருக்குது, மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு இருக்குது. கழிக்கலாமா? கழிக்கும் போது பாருங்கள், ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஏழு ரெண்டு அஞ்சு, அவன் ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, மீதி அஞ்சு கழிச்சா ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சியா ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு இருக்குது, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு இருக்குது. பெருக்கலாமா? பெருக்குனா ஓகே ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறுன்னு கிடைக்குமா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு into y y one minus ஃபோரா எடுத்து எழுதியாச்சா? இப்போ மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு இருக்குது. இங்கே மைனஸில் வந்து இங்கே பெருக்கல்ல இருக்கா, இது உங்கள் பிரச்சனை வகுத்துல மாறுமா? அதுக்கு முன்னாடி ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ஸ்கொயர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சா, அப்போ பெருக்குனாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ரெண்டு அஞ்சுன்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு இன்ட்டு ஒய் ஒன் மைனஸ் ஃபோரா. இப்போ பெருக்கலுக்கு இருந்த டைம் வந்து வச்சு வகுத்தில் வருமா? ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ரெண்டு அஞ்சு டிவைட் பை மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ஈக்குவல் ஒய் ஒன் மைனஸ் ஃபோரா. இப்போ இது வகுக்கணும். சரிங்களா? இப்போ வகுக்கும் போது பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு வந்து வகுத்துங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ நாலுன்னு வருமா? இந்த மைனஸ் அப்படி வரும், ஈக்குவல் ஒய் ஒன் மைனஸ் ஃபோர்னு வருமா? ஒன்றுக்கு அப்புறம் ஜீரோ இருக்கிறதுனால புள்ளிக்கு அந்தாண்ட நமக்கு அந்த பாயிண்ட் தேவை கிடையாது. அப்போ மைனஸ் ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஒய் ஒன் மைனஸ் ஃபோர்னு வரும். நமக்கு ஒய் ஒன் மட்டும்தான் வேணும். அப்போ இந்த பக்கம் ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு இருக்கிறது போச்சுன்னா ப்ளஸ் நாலாக மாறுமா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு ஈக்குவல் ஒய் ஒன்னா. இப்போ கழிச்சிங்கன்னா ஒன்று ப்ளஸ் நாலு கழிச்சா மூணா? அப்போது ஒய் ஒன் ஈக்குவல் மூணு. சரிங்களா? மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால மீட்டர். சரிங்களா? அப்போது நீரின் உயரம் பார்த்திங்கன்னா நீரின் உயரம் மூணு மீட்டர் ஆகும். சரிங்களா?